Thirukkural அதிகாரம் எண்பது நட்பாராய்தல்.
நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும் துயரம் தரும். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே. குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பே. குடிபிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பே, கொளல் வேண்டும் நட்பே. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே. அழச்சொல்லி அல்லதிடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொளல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோள் அளப்பதோர் கோள். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே. ஊதியம் என்பதொருவர்க்கு பேதையார் கேண்மை உரியவிடல். உள்ளற்க உள்ளஞ் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கன் ஆற்றுறுப்பார் நட்பே, ஆற்றறுப்பார் நட்பு. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே. கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ் சுடும். மருவுக மாசற்றார் கேண்மை யொன்றி தும ஒருவுக ஒப்பிலார் நட்பே, ஒப்பிலார் நட்பே. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கே.
குறளும் பொருளும். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்று. நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டு.
ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும்.
திரும்ப திரும்ப ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவர் சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துயரத்தை உண்டாக்கிவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி மூன்று.
குணனும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அருந்தியாக்க நட்பு.
குணம் என்ன, குடிபிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை, குறையாத இயல்புகள் எவை என்று அனைத்தையும் அறிந்தே ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி நான்கு.
குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு.
பழி வந்து சேரக்கூடாது என்ற அச்ச உணர்வுடன் நடக்கும் பண்பார்ந்த குடியில் பிறந்தவருடைய நட்பை எந்த வகையிலாவது பெற்றிருப்பது பெரும் சிறப்புக்கு உரியதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி ஐந்து.
அழச் சொல்லி அல்லதிடித்து வழக்கறிய வல்லார் நட்பாய்ந்து கொளல்.
தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடுமளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றலுடையவரின் நட்பையே தெளிவான நட்பாக எண்ண வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு.
கேட்டினம் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல்.
தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு. அந்த தீமைதான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகிறது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி ஏழு.
ஊதியம் என்பதொருவர்க்கு பேதையார் கேண்மை ஊறிவிடல்.
ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் என்பது அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு.
உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்க நாற்றறுப்பார் நட்பு.
ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலே இருந்துவிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எழுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது. கேடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும்.
ஒருவர் கொலைக்கு ஆளாகும் போது கூட தனக்கு கேடு வந்த நேரம் கைவிட்டு ஒதுங்கி ஓடிவிட்ட நண்பர்களை நினைத்து விட்டால் அந்த நினைப்பு அவரது நெஞ்சத்தை சுட்டு பொசுக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் எண்ணூறு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றி தும ஒருவுக ஒப்பிலார் நட்பு.
மனத்தில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக பெற வேண்டும். மாசு உள்ளவர்களின் நட்பை விலை கொடுத்தாவது விலக்கிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு திருக்குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.